Paneer and prawn combo.
இந்த வாரம் குக் வித் கோமாளியில் பிரியங்கா பண்ண பன்னீர் ப்ரான் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ப்ரானில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதை நல்லா கலந்து ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சிடலாம். ஒரு கடாயில் கடலப்பருப்பு, தனியா, சீரகம், காஞ்ச மிளகாய், இது கூடயே கொஞ்சமாக அரிசி, கொஞ்சமாக வெள்ளை எள் சேர்த்து இதையும் நல்லா வறுத்துட்டு இதை நல்லா ட்ரையாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், கருவேப்பிலை சேர்த்து வதங்கினதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிட்டு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 3 தக்காளியை இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துருக்கேன். நல்லா தக்காளி வதங்கினதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போடணும். நம்ம மேக்னேட் பண்ணி வச்சிருந்த பிராணையை சேர்த்து ஒரு 3 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமா பன்னீர் இந்த மாதிரி நல்லா துருவி அதையும் உள்ளே சேர்த்துடலாம். இது சேர்த்து ஒரு நிமிஷம் கழிச்சு நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த பவுடரையும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே சிம்லேயே வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லித்தழை தூவி இதை நல்லா சுட சுட சாப்பாட்டில் இந்த ப்ரான் கிரேவியை சேர்த்து சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு சும்மா தாறுமாறாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங்.